நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படின்ற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்படுத்தி கொள்ள முடியும். சரி நண்பர்களே, இன்றைக்கான பதிவு என்னன்னா, sgt exam சமீபத்தில் வந்து ரிசல்ட் வெளியிடப்பட்டது. அதில் எந்தெந்த மார்க்கில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் யாருக்கும் முன்னுரிமை கொடுப்பாங்க, இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, முதல்ல நூறிலிருந்து ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு,
நண்பர்களே, நூறுலேருந்து நூற்றி இருபத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்தவர்களுடைய எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஆறு மார்க்ஸ் வந்து எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு.
தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது மார்க் எடுத்தவர்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு.
நல்லா கவனமாக கேளுங்க. நூறுலேருந்து நூற்றி இருபத்தி ஆறு மதிப்பெண்களுடைய எடுத்தவங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லும்போது ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு
எண்பதுலேருந்து எண்பத்தி ஒம்பது மதிப்பெண்கள் பெற்றவர்களின் டோட்டல் மொத்தம் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு. எழுபதுலேருந்து எழுபத்தி ஒம்பது மதிப்பெண்கள் எடுத்தவர்களுடைய எண்ணிக்கை ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தைந்து. இதில் பாருங்கள், போக போக அப்படியே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு போகுது. சரிங்களா? அதால் வந்து நிச்சயம் இதில் நூறுலேருந்து நூற்றி இருபத்தி ஆறு மதிப்பெண்கள்
எடுத்தவர்கள் கண்டிப்பாக வேலை வந்து கன்ஃபார்ம்டு. அதேமாதிரி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண்கள் எடுத்தவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு சொன்னோம். ஸோ இதுவும் கிட்டத்தட்ட வந்து கன்ஃபார்ம் ஆன மாரி தான். அடுத்து எண்பதுலேருந்து எண்பத்தி ஒம்பது மதிப்பெண்கள் எடுத்தவர்களுடைய எண்ணிக்கை ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தேழு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இடஒதுக்கீட்டுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இங்கே வந்து எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகுது. சரிங்களா? அடுத்து எழுபதுலேருந்து எழுபத்தி ஒம்பது மதிப்பெண்கள் எடுத்தவர்களுடைய எண்ணிக்கை ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தைந்து. இங்கே மேலும் வந்து அந்த மதிப்பெண்களுடைய எடுத்தவங்களுடைய எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இவங்களும் வந்து இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு வந்துடுவாங்க. அதேமாதிரி சிறப்பு இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு வரும்போது கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும் நண்பர்களே. இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னா, பர்டிகுலராக யார் யார், அதாவது எந்த மதிப்பெண்கள் எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்க அதை வந்து இப்போ பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. தொண்ணூற்றி ஒம்பது மதி மதிப்பெண்கள் எடுத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர். தொண்ணூத்தெட்டு மதிப்பெண்கள் எடுத்தவங்க வந்து நூற்றி எழுபத்தெட்டு பேர் இருக்காங்க. தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்றவர்கள் வந்து இரநூத்தி ஒம்பது பேர் இருக்காங்க. தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்கள் எடுத்தவங்க இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க.
தொண்ணூத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்தவங்க இரநூத்தி ஐம்பத்தைந்து பேர் இருக்கிறாங்க. தொண்ணூற்றி நாலு மதிப்பெண்கள் எடுத்தவங்க முந்நூற்றி மூணு பேர் இருக்கிறாங்க. தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்தவங்க முந்நூற்றி இருபத்தி ஒம்பது பேர் இருக்கிறாங்க. தொண்ணூற்றி ரெண்டு மார்க் எடுத்தவங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு பேர் இருக்காங்க. தொண்ணூற்றி ஒரு மார்க் எடுத்தவங்க முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. எண்பத்தி ஒம்பது மார்க் எடுத்தவங்க நானூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் இருக்கிறாங்க. எண்பத்தெட்டு மதிப்பெண்கள் எடுத்தவங்க வந்து நானூற்றி நாற்பத்தி ஆறு பேர் இருக்காங்க. எண்பத்தி ஏழு மதிப்பெண்கள் எடுத்தவங்க ஐநூற்றி இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க. எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்தவங்க ஐநூற்றி அறுபத்தி நாலு பேர் இருக்காங்க. எண்பத்தஞ்சு மதிப்பெண்கள் எடுத்தவங்க ஐநூற்றி முப்பத்தி மூணு பேர் இருக்காங்க. எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்தவங்க அறுநூற்றி பதிமூணு பேர் இருக்காங்க. எண்பத்தி மூணு மதிப்பெண்கள் எடுத்தவங்க அறுநூற்றி எழுபத்தெட்டு பேர் இருக்காங்க. எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்தவங்க வந்து எட்நூற்றி தொண்ணூத்தொரு பேர் இருக்காங்க. அடுத்து தொண்ணூறு மதிப்பெண்கள் எடுத்தவங்க வந்து முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்காங்க. எண்பத்தி ஒரு மதிப்பெண்கள் எடுத்தவங்க எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு பேர் இருக்காங்க. நண்பர்களே, இதுதான் மார்க்கு. அதே மாதிரி எவ்வளோ பேர் எடுத்திருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். இதில் வந்து சேம் மார்க்கு அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக அந்த டேட் ஆஃப் பர்த் பார்த்து அவங்களுக்கு அதை கொடுத்துருவாங்க அந்த போஸ்டிங். சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தர் எண்பத்தி மூணில் பிறந்திருக்காருன்னா ஒருத்தர் எண்பத்தி நாலில் பிறந்திருக்காங்கன்னா அப்போ ரெண்டு பேரும் ஒரே மதிப்பெண்கள் இருக்கும்போது நிச்சயம் அந்த எண்பத்தி மூணில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் வந்து அமைஞ்சிரும். சரிங்களா? இதுதான் ப்ரொசீஜர். அதாவது சேம் கேட்டகரி ஒரே கம்யூனிட்டியில் ஒரே மதிப்பெண்களை எடுத்தால் நான் இந்த இந்த விஷயத்த சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கிரேஸ் மார்க்கு போட வேண்டியது இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் மார்க்கு போட வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வந்து டோட்டல் பண்ணும்போது கண்டிப்பாக பின்னாடி இருக்கிறவங்க முன்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதாக இருந்தாலும் நம்ம அந்த கிரேஸ் மார்க்கு வெயிட்டேஜ் மார்க்கு போடும்போது நிச்சயம் நம்ம இன்னொரு பதிவு வந்து நம்ம போடுவோம். அப்போ நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.